எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது தீமைக்கு சரிக்கட்டுவேன் என்று சொல்லாதே. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தீமைக்கு தீமையை நம்ம செய்யக்கூடாது. ஒருத்தவங்க நமக்கு கெடுதல் செஞ்சுட்டா அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். ஏன்னா இயேசுவும் அப்படிதான் இருந்தாருங்க. யூதாசு கூட இயேசு கூடயே இருந்து, ஏசப்பா கூடயே இருந்து அற்புதத்தை பார்த்துட்டு அவரை போய் காட்டி கொடுத்தா. ஆனாலும் அப்பா சிநேகிதனே என்று சொல்லி அணைத்தாரு. அந்த அன்பு உண்மையை நம்மளும் இந்த பூமியில இயேசுவா வாழ்ந்து காட்டணும். நமக்கு தீமை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யலாம். நமக்கு தீமை செஞ்சவங்க பசியா இருந்தா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அவங்க குடும்பத்தை விசாரிக்கலாம். எல்லா விதத்துல சபையில கூட உங்களுக்கு தீங்கு நினைச்சாங்களா, உங்க குடும்பத்துல உங்களுக்கு தீங்கு நினைக்கிறாங்களா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. இந்த பூமியில நம்ம இயேசுவா வாழும்போது வேதம் சொல்லுதே, நன்மை செய்கிறதுல நம்ம சோர்ந்தே போக கூடாதான். நீங்க எவ்வளவு தீமை செய்யற நன்மை செய்றீங்களோ அந்த நன்மை ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மளை தொடர வைப்பார் அப்பா. தீமை செய்வதற்கு நன்மை செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.